ஈரோடு பக்கத்தில் சித்தோட்டில் 5 நாள் மகாபாரதம் சொல்ல போனேன். 3 நாள் ஒரு அம்மா, நடுத்தரமான ஒரு அம்மா, மூத்த வயசானவங்களை பவ்யமாக கூட்டின்னு வந்து உக்காந்து கதை கேட்கும். கதை முடிஞ்ச உடனே ஆட்டோவில் கூட்டின்னு போகும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த காலத்தில் ஒரு பெண்மணியா. மறுநாள் மனசு கேட்கலை, அந்த அம்மாவை கூப்பிட்டேன். யாருமா உன் பெத்த தாயா? இல்லையா, எங்கள் மாமியார். இந்த நூற்றாண்டில் மாமியாரை இவ்வளவு பக்குவமாக கூப்பிட்டாந்து உட்கார வச்சு கதை கேட்டு கூட்டின்னு போகிறேன்னா உன்னை வணங்குறேன் தாயேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், மகாபாரதம் கேட்டால் உசுரே விட்டுருவேன்னு சொன்னாங்க. நானும் 3 நாளாக கூட்டியாந்து பார்க்குறேன், நடக்கலைன்னுச்சு. அதில் எனக்கும் பாதிப்பு இருக்குது. இப்போ நான் பேசி ஒரு ஜீவன் போன மாதிரி ஆகிடும்ல. நான் அதோடு அந்த அம்மா பக்கமே திரும்பலை. இப்போ நான் வேறுபட்ட மனிதர்கள், வேடிக்கை மனிதர்கள், மாறுபட்ட வார்த்தைகள், இதெல்லாம் நம்ம தாங்கிக்கணும் சார்.